அன்பான மக்களே, நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பெரிய சாரிங்க. முக்கியமான ஒரு function, அதுக்கு போயிட்டேன், சரியாகவே வீடியோ போட முடியல. கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதுக்காக உங்களுக்கு பெரிய பெரிய சாரி. முக்கியமாக உங்களுக்கு தான் வந்து வந்து சாரி சொல்லணும், எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு எபிசோடு, அதை அரையும் குறையுமா பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு காலைல ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விஜய் வந்து ஒரு விஷயம் சொன்னார் தெரியுமா எபிசோடில். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருக்காருங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி எபிசோடு வந்து பயங்கரமாக இருந்துச்சு அப்படிங்கிறதுல எல்லாமே நமக்கு வந்து சூப்பரான விஷயங்கள் நிறைய அப்டேட்லாம் வந்து ப்ரொமோ கூட வந்து விட்டுருக்காங்க. விஜய் என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம வந்து ஃபீல் பண்ணியிருந்தோம், நேற்று கூட ஒரு லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, தீபாவளிக்கு சூப்பராக வந்து எல்லா சீரியலுமே வந்து செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, நம்ம சீரியல் மட்டும், அதாவது மகாநதி மட்டும் ஏன் பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்மளோட ஃபாலோவர்ஸ் கூட நிறைய வந்து சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என்னங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதை பற்றி தான் நான் எடுத்து பேசியிருந்தேன் நேத்திக்கு. பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி எபிசோடில் விஜய் வந்து சொல்வார் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தீபாவளி செலிப்ரேஷன் நம்ம பண்ண போகிறோம், அடுத்தடுத்து செலிப்ரேட் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் எபிசோடில் வந்து சொல்லியிருப்பார். அப்போ எனக்கு தோணுச்சுங்க, சரி ரைட்டு, விஜய் வந்து சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் இதுவரை வரலாற்றில் இல்லாத வகையிலான மகாநதியில் தீபாவளி செலிப்ரேஷன் கொண்டாடப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு ஹைலைட்டை போட்டு விடலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இதுவரை அவங்க வந்து தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணதே கிடையாது. சீரியல் ஸ்டார்ட் பண்ணி சீரியலில் அவங்க பண்ணதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அது நம்ம விஜய் வந்து சொல்லியிருக்காரு. அது எனக்கு தெரிஞ்சு சண்டே ப்ரோமோவாக வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, காவேரியோட காஸ்டியூம் வந்து சேஞ்ச் ஆயிருந்தது. ஒரு நர்மதா பாப்பா கூட ஒரு சின்ன ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க இல்லையா, அந்த டைம் வந்து அவங்களுக்கு காஸ்டியூம் வேறையாக இருந்தது. அந்த செலிப்ரேஷன் தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. இப்போ இருக்கிற காஸ்டியூம் வந்து வேறு, அதாவது விஜயுமே வேறு காஸ்டியூம் தான் போட்டிருந்தார். அப்போ வந்து தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. சூப்பரான விஷயம், ரொம்பவே சந்தோஷமான விஷயம், பயங்கர ஹாப்பியான விஷயந்தான். தீபாவளி செலிப்ரேஷன் விஜய், அதாவது மகாநதி சீரியலுக்கு பண்ணுறாங்களா, அந்த டீம் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து இருந்தது. சண்டே ப்ரோமோ அதுதான் எல்லாருமே வெயிட் பண்ணி எதிர்பார்த்துட்டு இருங்க. அவ்வளோ அழகான ப்ரோமோ வந்து நம்ம டைரக்டர் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. கண்டிப்பாக அவர் யாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகான விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்கமிங்கில் வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் பயங்கரமாக நடக்கிறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ செலிப்ரேஷன் அதாவது தீபாவளி செலிப்ரேஷன். காவேரிக்கு போன வருஷம் தாத்தா இதுவரை நான் வந்து என்னோடய தலை தீபாவளியை நான் கொண்டாடலை, இப்போ நான் கொண்டாட போகிறேன் அப்படின்னு விஜய் வந்து முன்னெடுத்து தீபாவளி செலிப்ரேஷனை கொண்டு வருவாரா? அதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கும் தோணுது. நிச்சயமாக அப்படி தான் கொண்டு வருவாங்க. தாத்தா நான் வந்து என்னோடய குழந்தைக்கு அப்பாவாக போகிறேன், அதனால் வந்து நான் வந்து தீபாவளி செலிப்ரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு. சரிப்பா உன்னோட இஷ்டம் அப்படின்னு தாத்தா சொல்லுவாங்க. பாட்டி அதை தான் சொல்லுவாங்க. அப்போ அதை தான் ரெடி பண்ணுறாங்க. அது எல்லாம் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நார்மலான ஒரு லைஃப்க்கு வருவாங்க. அதில் அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தெரிய வருது. இப்போ வந்து விஜய் அன்பு முறைக்கிற முறையே வந்து ஒரு சைஸாக இருக்கு இல்லையா? இப்போ அஜய் வேறு ஒரு செம ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அதுலேயும் வந்து நிறைய விஷயங்கள் நம்மளை கன்வே பண்ணுறாங்க. இப்போ சித்தியும் கூட நிறைய சர்ப்ரைஸ் அவங்களுக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுவுமே நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் மகாநதியில் இருக்குது இல்லையா? அதுதான் வந்து நான் வந்து சொல்லணும், நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இப்போ கங்காவும் யமுனாவும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அதை வந்து காவேரி எந்த மாதிரி எடுத்து இது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது விஜய்க்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. காவேரிக்கு விருப்பம் இல்லைன்னா எனக்கு விருப்பம் இல்லை தாத்தா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதை எப்படி காவேரி ஹேண்டில் பண்ணுறாங்க அவங்கக்கிட்ட? அப்போ யமுனா வந்து சொன்னாங்களே, நான் நிவீனுக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்ற அந்த பாயிண்ட்டை காவேரி யோசிப்பாங்களா என்ன ஏதுன்றது அதை வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ கங்கா வந்து கண்டிப்பாக நமக்கு பண தேவை இருக்குது, அதை நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணும்போது அதை வந்து காவேரி எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நிறைய விஷயங்கள் இப்போ நடந்துகிட்ருக்குங்க. ஆனால் இப்போ செலிப்ரேஷன் மூடில் அவங்க இருக்கிறாங்க. அதை தவிர்த்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ செலிப்ரேஷன் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி தீபாவளி செலிப்ரேஷன், தீபாவளி கொண்டாடுறாங்க. நம்ம விஜய் காவேரி வந்து தீபாவளி கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. எனக்கு பயங்கர சந்தோஷம், பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கீங்க, அவங்க செலிப்ரேட் பண்ணுறது சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி பேசலாம். சரிங்களா? சூப்பருங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜய் காவேரி வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்காக நல்ல ரிஸ்க் எடுத்து மெனக்கெட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதுவே வந்து ரொம்பவே பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன மக்களை சொல்கிறீங்க? பார்த்துக்கிட்டே இருங்க, நிறைய விஷயங்கள் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களை. சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஒரு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
அதுவும் நம்ம மகாநதி சீரியல் போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுல நான் வந்து உறுதியாக இருக்கேன். யாராவது ஒருத்தவங்க தட்டி கொடுத்தா தானே அது வந்து நம்ம மோட்டிவேட்டாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து முன்னுக்கு போக முடியும். அது நீங்களாக இருந்தால், எனக்கு நீங்களாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா? சூப்பருங்க.